எனக்கு வீட்டுக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு பக்கம் திரும்பும்போதும் அம்மா என் கூட இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் கேப்டன் மில்லர் எப்படி அங்கே போகிறது அம்மா இல்லாமல் அப்படிங்கிறதுனாலயே இத்தனை வருஷம் நான் வந்து இங்கே வராமையே இருந்துக்கிட்டு இருந்தேன் அம்மாவுக்குன்னு பிடிச்ச இடம் இது அது மட்டும் இல்லை எங்கள் ரெண்டு பேர் மேலேயும் இங்கே உள்ள தொழிலாளர்கள் வந்து தொழிலாளர்கள் நாங்களும் நினச்சதில்லை அவங்களும் நினச்சதில்லை எல்லாருமே ஒரு குடும்பம் மாதிரி இருப்போம் இப்போ அம்மா வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தொழிலாளர்களுக்கும் கூட சகஜமாக அவங்க இலை எடுக்கிற இடத்துக்கே போய் இருப்போம் அந்த மாதிரி ஒரு சகஜமாக அம்மா இந்த இடத்துல வாழ்ந்துருக்காங்க நார்மலாக ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி இங்கே கொடநாடு வந்தால் அம்மா இருப்பாங்க அடிக்கடி சொல்லுவாங்க அந்த காலம்லாம் எனக்கு ஒரு ஏழு வயசுக்கு ஏழு ஒம்பது வயதோடு புரிஞ்சு போச்சு ஆனால் அது வந்து திரும்ப எனக்கு அதை ஞாபகப்படுத்துறது வந்து இந்த கொடநாடு தான் அப்படின்னு சொல்லுவாங்க அதனால் ரொம்ப பிடிச்ச இடம் அப்படின்னாக்க எங்கள் எல்லோரும் கூட கேட்பாங்க ஏன் நீங்கள் வெளிநாட்டுக்கெல்லாம் போகல அப்படின் எங்கே கொரநாடு இருக்குது அதை விட பெருசு வேறு எதுவுமே இல்லை ஒரு நல்ல சூழ்நிலை இயற்கை சூழ்நிலை எங்க அதனால் எனக்கு அங்கே தான் விருப்பம் அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க அதனால் அது அம்மாவுடைய விருப்பம் விருப்பப்பட்ட இடம் அம்மாவுடைய இடம் அது அதனால் வந்து இங்கே அம்மாவுக்காக ஒரு நினைவு ஒன்றும் நம்ம செஞ்சு ஆகணும் அப்படிங்கிறத நான் பெங்களூர்லேருந்து வந்ததுலேருந்து நினச்சிக்கிட்டு இருந்தேன் இங்கே உள்ள தொழிலாளர்களும் அம்மாவும் போயிட்டாங்க சின்னமாவும் வரலையே அப்படின்னு ரொம்ப ஏக்கத்தில் இருந்தாங்க அவங்களையும் எல்லாரையும் பார்த்துட்டு போகணும் அம்மாவுக்காக இன்றைக்கி ஒரு நல்ல நாள் இன்றைக்கி ஒரு நல்ல விஷயத்தை நம்ம தொடங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் காலாகாலத்துக்கு இந்த இடம் வந்து அதாவது வந்து மனிதர்கள் வாழும் வரை இந்த இடம் வந்து அம்மாவுக்கான இடம் அப்படிங்கிறது எப்போதும் நினைச்சிருக்கணும்னு ரொம்ப யோசித்து முடிவெடுத்து இந்த இடத்த சாஸ்திரப்படியாகவும் வாஸ்துபடியும் இந்த இடத்த தேர்வு செய்து இன்றைக்கி வந்து முகூர்த்தம் பண்ணணும் நல்ல நாள் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் வந்து அதை செஞ்சேன் இருந்தாலும் எனக்கு வீட்டுக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு பக்கம் திரும்பும்போதும் அம்மா என் கூட இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் அம்மாவுடைய இருக்கிற மாதிரி தான் நான் நினச்சி இருக்கேன் அதையும் மீறி நான் அம்மாவுக்காக நிறைய செய்யணும் அதெல்லாம் செய்யணுங்கிற எண்ணத்தில் நான் வந்து முதல் படியாக இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் டூரிஸ்ட்டை நம்ம அலோட் பண்ண அலோட் பண்ணுவோம் அதுக்காக தான் நான் இந்த இடத்தையே தேர்வு செய்யல அதாவது வந்து எஸ்டேட்டுக்குள்ளே இருந்தால் எல்லோரும் பார்க்க முடியாது அதனால் இது பஸ் ரூட்டு நம்ம இது ஒரு சுற்றுலாத்தலமான ஊட்டி அதனால் வந்து எல்லோரும் வந்து அம்மாவை பார்க்கணுங்கிற எண்ணத்தில் தான் இந்த இடத்த தேர்வு செஞ்சு செஞ்சுருக்கோம் எல்லாரும் வந்து பாக்கலாம் இது மணி மாதிரி இருக்குமா இல்ல நிச்சயமா அப்படி இது என்னவா இருக்கு இருக்கு என்ன சொல்ல மேடம் எப்ப திறக்கும் மேடம் எப்படியும் ஒரு ஆகஸ்ட்ல எப்படியும் கேப்டன் மில்லர்